வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுப்புழுக்கை முதல் வேப்பங்குச்சி வரை அமேசானில் விற்பனை செய்து நம்மளோட பொருளாதாரத்தை எப்படி பெருக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஏன்னா நம்ம வீடியோ போடுறதே விவசாயிகள் வந்து பயன்பெறணும், விவசாயிகள் வந்து முன்னேறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் நம்ம வீடியோவே போடுறோம். அதனால் நம்ம விவசாயிகள் வந்து ஆதரவு கொடுத்தாதான் நான் வந்து உங்களுக்கு வந்து இதை மாதிரி பயனுள்ள பல தகவல்களை வந்து நான் தர முடியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்ன்றது நம்ம வந்து ஒரு விதை விதைத்து முதல் நம்ம வந்து அதை அறுவடை வரைக்கும் கண்ணும் கருத்துமாக இயற்கை இடர்பாடு, பூச்சி, புழு, நோய் மேலாண்மை, ஆட்கள் பற்றாக்குறை, அதை மாதிரி அனைத்தையும் நம்ம வந்து பார்த்து அதை அறுவடை பண்ணி அதை மகசூலை எடுத்து அதனோட முழு பலனை நம்ம அடையிறோன்னா இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா இடைத்தரகர்கள் வந்து அதனோட பலன்களை வந்து அடைஞ்சிட்றாங்க. ஆனால் விவசாயிகள் வந்து ராப்பகலாக பாடுபட்டு பல நாள் தூக்கம் இல்லாமல் அந்த பயிரை பாதுகாத்து விளைவிச்ச பயிருக்கு விலை வைக்க முடியல விவசாயி. அந்த மாதிரி நம்ம விவசாயிகள் வந்து பயன்பெறணும், அந்த மாதிரி நம்ம விவசாயிகளுக்கு வந்து வருமானத்தை இரட்டிப்பு ஆக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த சேனலே ஆரம்பித்தேன். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமேசான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அமேசானில் வந்து எல்லாம் பொருள் வாங்குவாங்க அப்படின்னு. இந்த அமேசானில் வந்து நீங்கள் செல்லராகவும் நீங்கள் இருக்கலாம். செல்லர்னால் ஒன்றும் இல்லைங்க, உங்களோட ப்ராடக்டையும் இந்த அமேசானில் வந்து விற்கலாம். இதை இந்தியா முழுவதிலும் நீங்கள் எங்கே வேணாலும் விற்பனை பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர் பக்கத்துலேயே ஒரு பையன் இது விற்பனை பண்ணுறாப்புல. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுப்புழுக்கையிலேருந்து முட்டை தோல், முட்டை ஓடு இருக்கு இல்லையா, அது வேப்பங்குச்சி, அதே மாதிரி யானை நெருஞ்சி முள், முருங்கைக்காய், பிரண்டை இதெல்லாம் வந்து அமேசானில் வந்து விற்பனை பண்ணுறாப்புல. இயற்கையாக கிடைக்கிற பொருள் எடுத்து இயற்கை சார்ந்த பொருளே அமேசானில் வந்து விற்பனை செய்கிறாரு. அதேமாரி நீங்கள் விளைவிக்கிற நெல்லை அதை வந்து டைரெக்டாக விற்பனை பண்ணணும். அதேமாரி பாரம்பரிய நெல் ரகம் அதேமாரி மதிப்பு கூட்டல் பண்ணி விற்பனை பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோவே போட்டேன். சார், எனக்கு வந்து இந்த அமேசானில் என்னோடய பொருளையும் விற்பனை பண்ணணும், எனக்கும் அந்த மாதிரி பண்ணணுன்றது எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அமேசானில் நீங்கள் எப்படி செல்லராக மாறுறது, இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவாக போடுறேன், நீங்கள் விருப்பப்பட்டால். ஏன்னா அதுக்கு என்னென்ன டீட்டெயில் அப்படின்றத நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் கிளியராக போடுறேன். ஏன்னா நீங்கள் விவசாயிகள் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து மேக் பண்ண முடியும். உங்களுக்கு அந்த மாதிரி அமேசானில் விற்பனை பண்ணி பண்ணணும் அப்படின்ற ஒரு இது இருந்தால் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோ போடுறேன். சரி விவசாயிகளே, அமேசானில் நம்மளோட பொருளை எப்படி நம்ம வந்து விற்பனைலாம் நம்மளும் ஒரு விற்பனையாளராக இருந்து ஒரு தொழிலதிபராக மாறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோவே போட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.